பாடம் சொல்லித் தருகிறவர் மகனாகவே இருந்தாலும் அந்த பாடத்தை கேட்கிறவர் தகப்பனாக இருந்தாலும் அந்த தந்தை அந்த மகனின் அதாவது அப்போ அங்க ஆசிரியர் அவரின் பாதங்களுக்கு கீழே உட்கார்ந்து கொண்டு மரியாதை செலுத்தித்தான் அந்த பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இன்றைய பெற்றோர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு பெரிய லெசன் அது ஏனென்றால் நம்முடைய குழந்தைகளுக்கு எதுவுமே தெரியாது நீ வாய மூடிட்டு நான் சொல்ற பேச்சு கேட்டு அதுபடி மாத்திரமே இரு அப்போதான் நீ நல்ல பிள்ளை என்பது நம்முடைய காலம் அப்ப டீச்சர்ஸுமே அப்படிதான் இருப்பாங்க எழுந்திரிச்சு சந்தேகம்னு கையை தூக்கினாலே எது கையை தூக்குற உட்காரு உட்காரு எல்லா பிள்ளைகளுக்கும் புரிஞ்சிச்சு உனக்கு மட்டும் புரியலையா அப்படின்னு டீச்சர் சொல்லிட்டா நம்ம அடுத்த வாழ்க்கை முழுக்க எந்த சந்தேகம் வந்தாலும் கேட்க மாட்டோம் இது அந்த சூழல் ஆனால் கடந்த ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளில் இந்த சூழல் முழுமையுமாக மாறிவிட்டது இன்றைக்கு வகுப்புகளிலே கூட எந்த குழந்தை பேசாமல் இருக்கிறதோ அதுதான் நல்ல குழந்தை என்ற கான்செப்டே கிடையாது எந்த குழந்தை பேசுகிறதோ எழுந்து நின்று கேள்வி கேட்கிறதோ அந்த குழந்தைதான் மிக தகுதியான குழந்தையாக வரும் என்பது போல இந்த கான்செப்ட் மாறி இருக்கிறது இதை பள்ளிகள் ஒத்துக்கொள்ளும் குழந்தைகள் ஒத்துக்கொள்ளுவார்கள் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான் ஒத்துக்கொள்வதற்கு கொஞ்சம் காலமாகும் ஆனால் வேறு வழியில் நம்ம அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் இந்த ஸ்கூல் டே அன்னைக்கு நாங்கள்லாம் பள்ளியில் நான் ஒரு அரசு பள்ளியில் தாங்க படித்தேன் பெரும்பாலும் தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன் இந்த ஸ்கூல் ஆனுவல் டே வந்தால் எங்களுக்கு ஒரு மாதம் நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம் ஏன்னா இது மாதிரி நிறைய நடனம் அது டான்ஸு ட்ராமாலாம் இருக்கும் அதனால் அநேகமாக நிறைய வகுப்பு நடக்காது ஒவ்வொரு டீச்சராக ஒவ்வொன்றுத்துக்கும் இன்சார்ஜாக போட்டுருவாங்க அதனால் அந்தந்த டீச்சர் அது இதுக்கு போயிடுவாங்க கிளாஸே இல்லாமல் நாங்கள் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்போம் அப்புறம் திடீர்னு ஒரு க்ளாஸுக்குள்ளே நாலு பேர் உள்ளே வந்து சிவன் டான்ஸில் இருக்கிற பசங்கள்லாம் வெளில வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க அந்த கிளாஸ்லேருந்து ஏ நாலஞ்சு பிள்ளைங்க மட்டும் ப்ராக்டிஸ்க்கு போய்டும் நான்லாம் என்ன செய்வேன் என்ன ஒரு டான்ஸ்லேயும் எடுக்க மாட்டாங்க இருந்தாலும் ப்ராக்டிஸ்க்கு போகிற பிள்ளைகளோட பிள்ளைகளும் நானும் வெளியில் போய்டுவோம் எப்படியாவது க்ளாஸ்லேருந்து தப்பிச்சா போகிறோம் அப்படின்றதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்தது நம்முடைய காலம் ஆனால் மாண்டிசாரி அந்த தத்துவத்தில் அந்த கோட்பாட்டில் பள்ளிகளை நடத்துகிற போது உண்மையிலேயே எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்கிறது என்றால் பள்ளிக்கு போவதற்காக அழுகிற குழந்தைகளே இல்லாத ஒரு சூழலை இவர்களால் வெற்றிகரமாக உருவாக்க முடிந்திருக்கிறது அது எப்படின்னு புரிந்து கொள்வதற்கு அந்த சிஸ்டம்லேயே நம்ம இருந்தால் தான் புரியும் நம்ம சுற்றி சாதாரண பள்ளிகளில் படிக்கிற குழந்தைகளை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம் அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக பள்ளிக்கூடத்தில் எப்போ இருப்பாங்கன்னா வீட்டுக்கு போகிறதுக்கான பெல் அடிக்கிற போது தான் மகிழ்ச்சியாக இருப்பாங்க அந்த பெல் அடித்தோடனே சில சமயம் நான் என்னுடைய குழந்தைகளை கூப்பிட்டு வரதுக்கு எல்லா நாளும் போக முடியாது ஏன்னா ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்னா ஸோ எல்லா நாளும் ஸ்கூலுக்கு போய் கூட்டிகிட்டு வர முடியாது ஏதாவது சில நாள் பிள்ளைகளை கூப்பிட்டு வர்றதுக்காக போனால் அந்த கேட்டுக்கு வெளியில் நான் நினைக்கிட்டு இருப்பேன் அந்த பெல் அடிச்ச உடனே தீப்பிடித்த கட்டிடத்திலிருந்து வெளியே ஓடி வருவது போல பிள்ளைகள் ஓடி வருவார் அப்புறம் இந்த புயல் எங்க எங்க ஊர்ல ரொம்ப வரும் உங்க ஊர்ல கிடையாது நீங்களா கொடுத்து வச்சவங்க சென்னையில வந்து நவம்பர் மாசம் வந்துட்டாலும் நாங்க உயிரை கையில பிடிச்சிட்டு தான் இருப்போம் அதுல என்ன ஆகும் லேசா காத்தடிச்சு மழை வருதுன்னு வச்சுக்கோங்க கார்த்தால ஆறு மணிக்கு என்ன நடக்கும் நினைக்கிறீங்க உடனே பிள்ளைங்க எல்லாம் டிவியை போட்டு பார்க்கும் ரொம்ப ஆர்வமா இந்த உலகத்தில் புயலால் என்னென்ன பாதிப்புகள் அதுக்காக இல்லை இன்னைக்கு ஸ்கூல் லீவ் விடுறாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக காலையில் ஆறு மணிலேருந்து டிவியை போட்டு லீவ் சொல்லிட்டாங்களா லீவ் சொல்லிட்டாங்களா லீவ் சொல்லிட்டாங்களான்னு பிள்ளைகள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள் எல்லாத்தையும் விட என்னன்னா ஒரு ஆசிரியர் கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்காரு அவர் இந்த உலகத்தில் இருக்கிற போர் சூழலை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார் எவ்வளவு முக்கியமான பிரச்சனை இல்லை எவ்வளவு பெரிய போர் சூழல் இருக்கிறது இங்கே யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் என்ன நடக்கிறது காசாவில் பாலஸ்தீனுக்கு இஸ்ரேலுக்கு என்ன நடக்கிறது அப்படிலாம் சொல்லிக்கும் போது ஆசிரியருக்கு வந்து அப்படியே உணர்ச்சி வசப்பட்டுட்டார் இந்த உலகத்துல இப்படியே போயிட்டு இருந்தாதா நீங்க எல்லாம் பாருங்கடா ஒரு நாளைக்கு மூன்றாவது உலக போர் வந்துவிடும் விரைவில் வரும் வந்தே தீரும் அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு ஆசிரியர் ஒரு மாணவன் கை தூக்கினான் ஆசிரியருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு நம்ம பேசுறதுல ஒரு சந்தேகம் வந்துருக்கு கேள்றா மாப்பிள்ள கேள்டா என்னடா சந்தேகம் உனக்கு அந்த பையன் எந்திரிச்சு கேட்டான் சார் மூன்றாம் உலக போர் வரும் கட்டமைப்பு என்பது தருகிற அழுத்தத்தில் இருந்து தப்பித்துக் கொள்ளுவதை சார்ந்தே குழந்தைகள் இயங்குகின்றன அப்ப நாம யோசிச்சு பார்க்கணும்ல எதற்காக இவ்வளவு அழுத்தத்தை ஒரு சூழல் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு பெற்றோர்களான நாம் யோசிக்கவில்லை என்றால் வேறு யார் யோசிப்பார்கள் இந்த அழுத்தம் அழுத்தி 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 கறித்தூள் கூட வைரமாகி விடுகிறது அல்லவா அப்படித்தான் இந்த அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருந்தால் குழந்தைகளிலிருந்து வைர கற்கள் புறப்பட்டு வருவார்கள் என்பது ரொம்ப பழைய கால சிந்தனை இட் மே நாட் பி ட்ரூ அழுத்தப்பட்ட எல்லா கரியுமே வைரமாகி இருந்தால் இந்த உலகம் முழுவதுமே வைரங்களால் தான் நிரம்பி இருக்க வேண்டும் ஏதோ அங்கொன்று இங்கொன்று தான் வைரங்கள் கிடைக்கின்றன அப்ப பாக்கி கறி என்ன ஆனது ஏன் நம்முடைய குழந்தைகளை நாம் வந்து கோழிப்பண்ணை நடத்துவது போல ஒரு இடத்துல அடைச்சு இதை தான் படிக்கணும் இதை தான் செய்யணும் இப்படி மார்க் வாங்கினோம் அதுலேயும் ரொம்ப முக்கியம் இங்க இருக்கிற பெற்றோர்களை நான் ரொம்ப பாராட்ட விரும்புகிறேன் இதிலிருந்து வெளியே வந்து எங்கள் குழந்தைகளுக்கு ஒரு இயல்பான வளர்ச்சியை கொடுக்கிற பள்ளிச்சூழல் வேண்டும் என்ற முடிவை நீங்கள் எடுப்பதற்கே நிறைய தைரியம் வேணும் உங்களை முதலில் மிகவும் நான் பாராட்டுகிறேன் தான் நாம ஒரு டிசிஷன் எடுக்கிறோம் எதனால எடுத்தோம் இப்ப நான் வந்து கெமிக்கல் என்ஜினியர் தான் நான் எதனால் கெமிக்கல் என்ஜினியரிங் படித்தேன் பிறந்த உடனே எனக்கு கெமிஸ்ட்ரி மேல் அப்படி ஒரு ஆர்வம் என்னை கடவுள் படைத்ததே ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியை தெரிஞ்சு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது நான் எதற்காக என்ஜினியரிங்க்கு அப்ளை பண்ணேன்னா ஒரே ஒரு காரணம் தான் பக்கத்தில் கீதா அப்ளை பண்ண எதிர்த்தாப்ல சுஜாதா அப்ளை பண்ணா அல்ல நானும் அப்ளை பண்ண அப்போ ரொம்ப சேஃப்னு நம்ம என்ன நினைக்கிறோன்னா மற்றவர்கள் போன பாதையிலே போறது தானேங்க சேஃபாக இருக்கும் என்று நினைக்கின்றோம் அப்போது இரு பாதைகள் இருக்கின்றன நண்பர்களே வாழ்க்கையில எல்லா முடிவுகளுக்கும் முன்னால் இரு பாதைகள் இருக்கின்றன கம்ஃபர்டபுள் கரெக்ட் எது வசதியானதோ அது ஒரு பாதை எது சரியானதோ அது இன்னொரு பாதை பெரும்பாலான சமயங்களில் வசதியான பாதையில் போக வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறோமே தவிர சரியான பாதையில் போக வேண்டும் என்பதை நாம் நினைப்பதே இல்லை ஆனால் இங்கே இருக்கிற பெற்றோர்கள் எல்லாரும் போற மாதிரி போயிட்டா நல்லா இருக்கும் என்று நினைக்காமல் எங்கள் பிள்ளைகளினுடைய மொத்த திறமையையும் வளர்த்தெடுக்கின்ற பள்ளிச்சூழல் வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிற உங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் ஏன்னா நீங்க தான் பயணீர்ஸ் நீங்க போற பாதையில நீங்க முதல்ல போறீங்க உங்களுக்கு முன்னாடி ரொம்ப பேர் கிடையாது உங்க ஃபேமிலிலேயே எவ்வளவு பேர் சொல்லியிருப்பாங்க அதெல்லாம் எதுக்குப்பா இப்போ இருப்பதே போட்டி சூழல் பிள்ளைங்களை நீ பிடிச்சு முன்னேற மாதிரி வளர்த்தாதான் நாளைக்கு பன்னெண்டாம் கிளாஸ் வரும்போது பத்து பேரை கீழே தள்ளிட்டு முன்னாடி வருவான் எதுக்கு இந்த சொல்லியிருக்காங்களா இல்லையா உங்க உறவுக்காரங்க சில பேர் சொல்லியிருப்பாங்க யாரும் சொல்லலோட பக்கத்து வீட்டுக்கார ஆண்டி சொல்லியிருக்கோம் அதை மீறி இல்ல இதுல இருக்கிற நன்மைகளை புரிந்து கொண்டு நீங்க பயனீடு ஆனால் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் உங்களுக்கு முன்னால் போனவர்கள் குறைவாக இருப்பார்களே தவிர உங்களுக்கு பின்னால் வருகிறவர்கள் குறைவாக இருக்க மாட்டார்கள் இதுதான் வழியாக இருக்க போகிறது ஏன்னா நம்ம எஜுகேஷன் எப்படி உருவாக்கி விட்டுருக்கோன்னா ஒன்றுமே இல்லைங்க நான் கோயம்புத்தூர் ஃப்ளைட்டில் வந்தேன் அங்கே ஃப்ளைட்டு எடுக்கும்போதே லேட்டு நம்ம கேள்வி கேட்க முடியுமா சொல்லுங்க ஒரு கேள்வியும் கேட்க முடியாது நாம் ஒரு நிமிஷம் லேட்டாக வந்தால் உள்ளே சேர்ப்பாங்களா சேர்க்க மாட்டாங்க அவங்க அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் லேட்டானால் நம்ம கேட்க முடியாது ஸோ ஃப்ளைட்டு லேட் ஆகிடுச்சு அப்புறம் கோயம்புத்தூரில் லேண்ட் ஆகும்போது அவங்களுக்கு அந்த பர்மிஷன் கிடைக்கல சுற்றி சுற்றி வந்தாங்க ஸோ ஆக மொத்தம் ஒன் ஹவர் மேலே மேலே லேட்டாயிடுச்சு ஆனால் இறங்கி அந்த லேண்ட் ஆன உடனே அவங்க சொல்லுவாங்க உடனேயே எந்திரிச்சு நிற்காதீங்க மக்கா ஏன்னா ஃப்ளைட்டு வந்து இப்போ தான் இருக்கு கொஞ்சம் நேரம் உட்காந்தே இருங்க அந்த ஏரோஸ்டர்ஸ் அக்கா கெஞ்சுது யாரோ ஒருத்தர் கேட்குறாங்களா ஃப்ளைட்டு இறங்கின உடனே ஃபோன் எடுத்து அலோன்னு கத்துறாரு ஒருத்தர் இப்போதான் பிஎம் அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்கார் இவர் ஆலோசனை வழங்கவில்லை என்றால் இந்திய அரசாங்கம் நடக்காதல்லவா அதனால் கத்துறாரு அப்புறம் எல்லாரையும் முந்தி அடிச்சுட்டு முன்னாடி போகிறாரு நான் யோசித்து பார்த்தேன் எல்லாரையும் முந்தி அடிச்சுட்டு முன்னாடி போகிறவன் எவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்கு போவான் ஒரு அஞ்சு நிமிஷம் சீக்கிரம் போனால் ஜாஸ்தி ஏன் முந்தி அடிச்சுட்டு தோணுது ஏனென்றால் அதுதான் நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்கிறது எந்த இடத்துலயும் பின்தங்கிடாடி நிறைய அப்பா பிள்ளைகளுக்கு ஏழை ஆரம்பிச்சு பேர் வைப்பாங்க உண்டா இல்லையாங்க நிறைய அப்பா அம்மா இப்ப எங்க தலைமுறை கிடையாது ஜெயலட்சுமி சந்தானலட்சுமி இந்த பேர்லாம் ரொம்ப காமன் எஸ்ஸில் போய் பேர் வைக்கலாமா அப்போலாம் யோசிக்கவே மாட்டாங்க அந்த பேரன்ட்ஸ் ஆனால் இப்போ இந்த ஜெனரேஷன் பேரன்ட்ஸ் எல்லாம் ஏ சில அப்பா அம்மா ஒரே போடாமல் ரெண்டையே போடுது அதிரான்னு பேர் இருந்தா ஏடிஹெச் ஐஆரே கிடையாது ஐஆர்ஏ நான் கூட கேட்டுவிட்டு ஏம்மா ரெண்டு ஏ போடுறேன் ஏன்னா வகுப்பில் முதல் ஸ்டூடண்ட்டும் அந்த ஸ்டூடெண்ட் தான் இருக்கணுமா பேர்ல கூட பின் தங்கிட கூடாது இந்த மனநிலையை எக்ஸ்டென்ட் பண்ணி எக்ஸ்டென்ட் பண்ணி நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டோம்னாக்க பிள்ளைகள்கிட்ட கான்ஸ்டன்டா பையன் வந்து சொல்றேன் அம்மா நான் எயிட்டி ஃபைவ் வாங்கியிருக்கேன் வீடுகளில் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க எயிட்டி ஃபைவ் கண்ணே வெரி குட் அப்படி எந்த வீட்லயும் நடக்குதா எனக்கு தெரியல மொத்த கேள்வி என்ன கேள்வியா இருக்கும் சொல்லுங்க சும்மா ஏன்னா இந்த டிஸ்டன்ஸ் இருக்க இருக்க எனக்கு போய் சேர்றேன் தெரியல பல வீடுகளில் முதல் கேள்வி எனக்கு எயிட்டி ஃபைவ் வாங்கியிருக்கியா குட் யூ கேன் டு பெட்டர் அடுத்த தடவை இதை கூட அப்படியே சொல்லுவாங்க முதல் கேள்வி என்ன நீ எண்பத்தஞ்சு சரி உன் கிளாஸ்ல எப்பவுமே ஃபர்ஸ்ட் ரேங்க் வருவாளே உமா மகேஸ்வரி அவ எவ்வளோ மார்க் இந்த பையன் வந்து உடனே மூஞ்சி எப்படி வச்சுட்டு ஆ அவளுக்கு வேற என்ன வேலை எப்ப பாரு தொண்ணூத்தஞ்சு வாங்குறா அது பிள்ளை நீ பிள்ளையா அதுதான் பிள்ளை இப்படித்தான் பிள்ளைகளோடு வச நம்மளுடைய டிஸ்கஷன்ஸ் அண்ட் டயலாக்ஸே இருக்கு இப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போ ஆனுவல் டே நடந்ததுங்க உங்கள் ஸ்கூலை பற்றி எனக்கு தெரியாது சென்னையில் இருக்கிற பள்ளிகளை வச்சு சொல்கிறேன் உடனே ஆனுவல் டேக்காக போட்ட உடனேயே ஒரு அஞ்சாறு அம்மா கிளம்பி வந்துடும் கிளம்பி வந்து என் பிள்ளை ஏன் சேர்க்கலை எதனால் என் பிள்ளையை நீங்கள் சேர்க்கவில்லை உடனே அந்த டீச்சர் வேற வழியிலமா சேர்த்துக்கிறோன்னு சொல்லி ஒன்று போட்டுருவாங்க அப்பவா அது மகிழ்ச்சி அப்பவும் கிடையாது என் பிள்ளை ஏன் நடு ஸ்டேஜில் நிக்கல ஓரமா ஏன் நிக்க வச்சிங்க என் பிள்ளைனா இலக்காரமா உங்களுக்கு வந்து இவ்வளவு தூரம் பசங்களோட சேர்ந்து படிப்பது அவசியமானு எனக்கு தெரியலங்க இந்த பள்ளியில அப்படிலாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன் கூடவே எங்க ஆபீஸ்ல வேலை செஞ்சிருந்த ஒரு அம்மா மயக்கம் போட்டு விழுந்துருச்சு தண்ணியை தெளித்து எழுப்பி என்னம்மா என்னாச்சு அப்படின்னா அன்னைக்கி அந்த அம்மாவுடைய மகள் ப்ளஸ் டூ எக்ஸாமில் கெமிஸ்ட்ரி ப்ராக்டிக்கல்ஸ் என் மகளுக்கு என்ன சால்ட்டு வந்ததோன்னு இது மயக்கமாக விழுந்துருச்சு இது மயக்கமாக விழுந்தினா மகளுக்கு காப்பர் சல்ஃபேட் வருமா காப்பர் சல்ஃபேட் தான் பார்த்த உடனே கண்டுபிடிக்கிற சால்ட்டு அப்படி வருமா எனக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவங்க நான் சொன்னேன் முன்னாடியே பிகாஸ் ஐ எம் அ ஒர்க்கிங் மதர் எல்லா நாளும் பிள்ளைகளை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடையாது ஆனால் ஒரு நாள் மட்டும் போயிருந்தேன் என் ம முதல் மகள் அப்போ செவன்த் ஸ்டாண்டர்டில் படிச்சிக்கிட்டு இருந்தேன் அந்த என்னால் மறக்கவே முடியாது நான் போயிட்டேன் ஆனால் என்னை அன்னைக்கு பேங்க் லீவு பட் ஸ்கூல் வாஸ் ஒர்க்கிங் அதனால் நம்ம கூட்டிகிட்டு வரலாம் ஆனால் அது ஒரு நல்ல அனுபவம் இல்லை நம்ம போய் நின்று பிள்ளை ஓடி வந்து நம்ம முகத்தை பார்த்தோன்னா அப்படியே பளிச்சுன்னு சிரிக்கும் அது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு அதனால் நான் போய் நின்றுட்டு இருந்தேன் பக்கத்தில் நிறைய அதர் மதர்ஸ் எல்லாரும் நின்றுட்டு இருந்தாங்க இன்னும் இப்போ பெல் அடிக்கப் போகுது அப்பா ஒரு அம்மா வந்து இன்னொரு அம்மாடு எல்லா செவன் ஸ்டாண்டர்ட் பிள்ளைகளோட அம்மாக்கள் ஒரு அம்மா இன்னொரு அம்மா கிட்ட கேட்குறாங்க ஏய் சாப்டர் செவன் ஃபைவ் சிக்கு என்னப்பா ஆன்சர் உடனே இன்னொரு அம்மா சொல்கிறது எயிட்டீன் பர்சன்ட்டுப்பா இன்னொரு அம்மா இன்னொரு நா இட் இஸ் நாட் எயிட்டின் இட் இஸ் நயன்டீன் பர்சன்ட் எனக்கு வெர்த்து விற்த்து கொட்டுது ஏன்னா லீவலோன் ஆன்சர் டு ஃபைவ் சி சாப்டர் செவனே என்னன்னு எனக்கு தெரியல உடனே நானே என்னை பார்த்து நீ ஒரு மோசமான தாய் உன் பிள்ளையினுடைய படிப்பில் உனக்கு அக்கறையே இல்லை எனக்குள்ள நானே பட் இப்போ என்னுடைய மகள் பள்ளி படிப்பை முடிச்சு கல்லூரி படிப்பை முடிச்சு இப்ப ஷிஸ் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் நான் யோசிச்சு பார்க்குறேன் எனக்கு சாப்டர் செவனோ ஆன்சர் டு ஃபைசியோ தெரியாததுனால என்னுடைய மகளினுடைய கல்வி எந்த விதத்திலும் குறையவும் இல்லை உயரவும் இல்லை அப்போ ஏன் வந்து பட் மோர் தென் ஃபாதர்ஸ் அம்மாக்கள் அவங்களுக்கு எதையோ ஒன்று ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு என்னுடைய மகள் எவ்வளவு என்னுடைய மகன் எவ்வளவு பெரிய ஆள் பாரு இப்படி செய்யறதுனால என்ன பிரச்சனை வருகிறது என்றால் அந்த குழந்தைகளுக்கு காலில் தானே நிற்கிற உறுதி என்பது போக போக குறைந்து கொண்டே இல்லை எங்கள் அம்மா பார்த்துப்பாங்க